அதைவிட ஒரு முக்கியமான விஷயத்தை தற்போது ஆராய வேண்டியுள்ளது.
அமைச்சரே, எதுவாக இருந்தாலும் ஒளிவுமுறை என்று என்னிடம் கூறுங்களேன்.
கூறுகிறேன் அரசே, கூறுகிறேன். அதை தாங்கள் சற்று பொறுமையுடன் செவிமடுக்க வேண்டும். இதுநாள் வரை தாங்கள் எந்த ஒரு பெண்ணையும் மணந்து கொள்ளாமல், ஒரு பட்டமகிழ்ச்சி அருகில் இல்லாமல் ஒரே வைராகியத்துடன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தீர்கள். ஆகையால் தங்கள் சன்னதியில் ஒரு வாரிசு இல்லாமலேயே போய்விட்டது. அதனால் இந்த நாட்டை அடுத்ததாக யார் ஆள்வது என்ற கேள்வி நாட்டு மக்கள் முதற்கொண்டு நம் எல்லோருடைய மனதிலும் எழுகிறது. அந்த கேள்விக்கு தாங்கள் இடமளிக்காமல் தங்கள் மனதிற்கு பிடித்த ஒரு பெண்ணை மணந்து கொண்டு இந்த நாட்டிற்கு ஒரு வாரிசை உருவாக்கி தர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் அரசே.
<laughs> அமைச்சரே, நீங்கள் கூறுவது வேடிக்கையாக தான் இருக்கிறது. வாலிப வயதிலே நான் திருமணம் செய்து கொள்ளாமல் வைராக்கியத்தோடு இருந்துவிட்ட நான் இந்த வயதில் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தப் போகிறேனா? என் வாழ்க்கையில் இது முடிந்து போன விஷயம். நான் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பதை தாங்கள் ஒன்றும் அறியாதவரில்லை.
அறிந்தவன்தான் அரசே, அறிந்தவன்தான். ஆனாலும் தங்கள் உள்ள கோபதாபங்களை காட்டிலும் உங்கள் ஆசாபாசங்களை காட்டிலும் இந்த நாட்டின் நலமே முக்கியமென கருதுபவன் நான். எனவே அமைச்சன் என்ற முறையில் இத்தகைய ஆலோசனை வழங்குவது என்னுடைய கடமையாகிறது அரசே. எனவே தங்கள் முடிவை மீண்டும் மறுபரிசீலனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய முடிவு மாறக்கூடியதல்ல. மகாபாரதத்திலே பீஷ்மருடைய முடிவு எத்தகைய உறுதி வாய்ந்ததோ அந்த உறுதியில் சற்றும் தலைத்ததில்லை என்னுடைய முடிவு. வருங்காலத்தில் நாட்டை யார் ஆளப்போகிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதற்கு தகுந்த நேரத்தில் தக்க ஏற்பாட்டை செய்துவிட்டு தான் நான் உயிர் துறப்பேன்.
ம் ம் சரி அரசே, தங்கள் முடிவான விருப்பம் அதுவானால் தடையேதும் சொல்ல முடியாது என்னால். இனி நடக்கின்றபடி நடக்கட்டும். இந்த விஷயத்திற்கு இத்துடன் முற்றுப்புள்ளி வைப்போம். அடுத்ததாக நமது படைத்தலைவர் பராக்கிரமனை பற்றி ஒரு விஷயத்தை தங்கள் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டியவனாக இருக்கிறேன்.
அமைச்சரே, எதுவாக இருந்தாலும் அதை யாரை பற்றியதாக இருந்தாலும் தயங்காமல் என்னிடம் கூறுங்கள். நமது படைத்தலைவர் பராக்கிரமனை பற்றி உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை தெளிவாக என்னிடம் தெரிவிங்கள்.
தெரிவிக்கிறேன் அரசே, தெரிவிக்கிறேன். சேனாதிபதி என்பவர் நாட்டிற்கு பாதுகாப்பையும் அரசுக்கு நற்பெயரையும் ஏற்படுத்தி தருவதுதான் தர்மம். ஆனால் நமது சேனாதிபதியோ தனது தீய செய்கைகளால் நாட்டு மக்களிடையே அதிருப்தியையும் அரசுக்கு அதிருப்தியையும் ஏற்படுத்தி வருவது நம்பகமாக தெரிகிறது. அதற்கு தக்க பரிகாரம் காண வேண்டியது அவசியம் அரசே.
ஆமாம் அமைச்சரே, நீங்கள் கூறுவது உண்மைதான். கொஞ்ச நாட்களாகவே அவர் நமக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார் என்பதை நானும் உணர்கின்றேன். அவர் விஷயத்தில் இனி நாம் கண்காணிப்போடு இருக்க வேண்டும். தக்க நேரத்தில் அவரை தண்டிக்கவோ அல்லது கண்டிக்கவோ நான் சற்றும் தயங்கப் போவதில்லை. எனவே நீங்கள் கவலை இல்லாமல் உங்கள் பணியை செய்து வாருங்கள்.
சரி அரசே, அடுத்ததாக ஒரு விஷயத்தை தங்களிடம் கூற மறந்துவிட்டேன். நாம் மாமல்லபுரம் சென்றிருந்தோம் அல்லவா? அப்பொழுது சிற்பி சேந்தனாரை காஞ்சிக்கு வருமாறு அழைத்ததன் பொருட்டு அவர் தனது மகள் கனிமொழியையும் உடன் அழைத்து கொண்டு காஞ்சிக்கு வருகை புரிந்துள்ளார். அவரை வரவேற்று நமது அரசினர் விருந்தினர் விடுதியில் தங்க வைத்துள்ளேன். நாளை அரசவைக்கு வருமாறு கூறியுள்ளேன் அரசே.
சரி அமைச்சரே, நீங்கள் கூறியபடியே நாளை அவருக்கு தக்க பரிசும் பாராட்டும் நமது அரசவையிலே வழங்கிவிடுவோம்.
சரி அரசே.
கனிமொழி, நீயா? நீ எப்படி இங்கு?
நீங்கள் தான் என்னை மறந்து விட்டீர்கள். இந்த கண்ணின் கற்பை காத்த காவலரை அத்தனை சீக்கிரமாக என்னால் மறந்துவிட முடியுமா?
இல்லை கனிமொழி, நானும் உன்னை மறக்கவில்லை. உன்னை வந்து சந்திப்பதற்கு நேரம்தான் கூடி வரவில்லை கனிமொழி. ஆமாம், நீ எப்பொழுது காஞ்சிக்கு வந்தாய்?
மாமல்லபுரத்திற்கு சிற்பச்சாலையை காண வந்த மன்னர் விரைவில் காஞ்சிக்கு வருமாறு என் தந்தையை அழைத்து விட்டு வந்தார். அதற்கிணங்க என் தந்தையாருடன் நானும் இங்கே வந்திருக்கிறேன். இப்பொழுது நாங்கள் விருந்தினர் விடுதியில் தான் தங்கியிருக்கிறோம். என் தந்தையிடம் கோயிலுக்கு போய்விட்டு வருவதாக கூறிவிட்டு உங்களை காண வந்திருக்கிறேன்.
அப்படியா? சரி, என் வீடு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்கள்தான் அரசாங்க அதிகாரி கஜன அதிகாரியோட மகன் என்று சொல்லியிருந்தீர்கள் அல்லே, அதை விசாரித்து இங்கே வந்துவிட்டேன்.
சரி, என்னுடைய தந்தை இந்நேரம் வீட்டில் இருந்திருந்தால்?
கஜானா அதிகாரிகள் கணக்கு வழக்கை முடித்துவிட்டு கடைசியாகத்தான் இல்லம் திரும்புவார் என்று அறியாத அளவுக்கு நான் ஒன்றும் சிறு பெண்ணல்லவே.
நீ ஒரு சரியான துணிச்சல்காரிதான்.
ஆசை வெக்க மரியாதை என்பார்கள். அதனோட துணிச்சல் தான் என்னவோ.
ஆசையா? யார் மீது ஆசை? எதற்காக ஆசை?
ஒன்றும் தெரியாத போல் கேளுங்கள் என்று உங்களை முதன் முதலில் கண்டேனோ அன்றிலிருந்து என்னால் உறங்க முடியவில்லை. பஞ்சுமெத்தையும் எனக்கு முள் போல் தோன்றுகிறது. தனிமை என்னை வாட்டி வதைக்கிறது.
கனிமொழி, புரிந்து கொள். உன்னுடைய ஆசையும் எண்ணமும் சரிதான். ஆனால் நான் செல்லும் பாதையோ வேறானது. நான் செல்லும் வழியில் எனக்கு எது வேண்டுமானாலும் நிகழலாம். ஏன், மரணமே கூட நிகழலாம். வீணாக உன்னுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ளாதே. சென்றுவிடு.
இதை பாருங்கள், ஒரு நாள் வாழ்ந்தாலும் அது உங்களோட தான்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் ஆடலாம். கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம்.
ஸோ அப்பப்பா காஞ்சிபுரம் போனா கால் ஆட்டிட்டு சோறு திங்கலான்னு சொன்னாங்க. அதை நம்பி நானும் வந்தேன். காலையிலிருந்து வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்க, ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது. காஞ்சி காஞ்சின்னு நானுவேன். இப்ப கஞ்சிக்கே நம்ம சிங்கி அடிக்கிறோம். ஹலோ நில்லியா? யோ, என்னையா அவ்வளோ பரபரப்பா தலையிட்டு இருக்க?
ஏப்பா இந்த பக்கமா ஒரு பொண்ணு ஓடி வந்தா பாத்தியா?
ஆ, ஏதே இந்த பக்கமாவா?
ஆ,
அப்படிலாம் யாரும் வரலையே. ஆமா, நீ இவ்வளோ பரபரப்பா தலைவரத்தை பார்த்தா ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். யார் இந்த பொண்ணு?
என் தங்கச்சி தான்பா.
உன் தங்கச்சா ஓடி போயிட்டாளா?
ஆ,
ஊர்ல இப்படித்தாயா நிறைய பேர் ஓடிட்டு இருக்கிறாங்க. அவளாம் இந்த பல்லவ நாட்டு விட்டே தாண்டி ஓடி இருப்பா.
டேய்
ஆமா, அவளுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
ஒரு 30 வயசு தாண்டா இருக்கான்.
என்னது 30? அட போயா திருவாத்தா, இவ்வளவு நாள் ஓடாம விட்டாலன்னு சந்தோஷப்படு. காலா காலத்துல ஒரு கல்யாணம் பண்ணிருந்தா இப்ப வந்து இப்படி தலைவிட்டு இருக்கலாமா?
டேய் என் தங்கச்சியை பத்தி தப்பா பேச, தப்பா பேச.
ஐயோ அடிக்காதீங்க.
அவளே 2 நாளா உடம்பு சரியில்லாம ஏதேதோ உளறிட்டு இருந்தா. பேய் தான் பிடிச்சிருக்குமான்னு வேப்பிலை எடுத்து பாடம் போலான்னு ஆரம்பிச்சேன்.
பேயா?
ஒரே ஓட்டமா ஓடியாந்துட்டா. தப்பா பேசுற, அதுக்குள்ள என்னடா நீ தப்பா பேசுற?
சரி சரி சரி, நான் நம்புறேன் நம்புறேன்.
ஆ,
ஆமா, உங்களை பார்த்தாலே பெரிய மந்திரவாதி மாதிரி இருக்குது. நீங்க யாருங்க?
நான் பெரிய மாந்திரீக வைத்தியன் பூசாரி பொன்னம்பலம்னு சொன்னா இந்த சுத்து வட்டாரத்துல தெரியாத ஆளே கிடையாது.
அப்படிங்களா?
நாங்கெல்லாம் மணி எடுத்து அடிச்சோம்னு வச்சுக்க, இந்த பக்கம் 40 மைல், இந்த பக்கம் 40 மைல், அப்படியே காதை கிழிக்கும்.
அப்படியா?
ஆ,
ஐயா ஐயா, அந்த மணியா எனக்கு ஒரு டைம் காட்டுப்பீங்கயா?
டேய் நீ தேவையில்லாத இடத்தெல்லாம் கை வைக்காத.
காட்டுங்கய்யா.
இவ்வளவு தூரம் பேசுற, நீ யாரா?
ஐயா, என் பேர் மருது, நான் வெளியூரியா.
ஆ ஆ
இந்த ஊருக்கு வேலை தேடி வந்தேன்.
ஆ ஆ
காலையில இருந்து அலையிறேன், ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ஆ, உனக்கு வேலை தரலன்ட்டாங்களா? ஏன்டா கரலை கட்ட மாதிரி இருக்கிறா, உனக்கு யாரா வேலை தரலன்னு சொன்னது?
இந்த ஊருக்காரங்க தாங்க.
சரி, அதை நான் பார்த்துக்கிறேன். உன் வேலைக்கு நானாச்சு.
அப்படிங்களா?
ஆமா, அதுக்கு முன்னால என்னை பத்தி நீ நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப சந்தோஷியா. அப்படிங்களா?
ஆ,
என் வேலைக்கே நீங்க ஏற்பாடு பண்ணிட்டீங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, அடிமை மாதிரி கேட்பேன்.
அதாவது சின்ன மோகினி பெரிய மோகினி, பேய் பிசாசு, காட்டேரி முனியப்பன், இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
எனக்கு ஜெகன்மோகினி தெரியும், ஜெயமாலினி தெரியும். அது என்னய்யா பெரிய மோகினி சின்ன மோகினி?
அடே, இது கூட தெரியலனா உனக்கு எவன்டா வேலை கொடுப்பான்? சொல்றேன் கேளு.
ஆ சொல்லுங்கய்யா.
பொண்டாட்டி மாதிரி வந்து பிடிச்சிக்கிட்டான்னு வச்சுக்க, அவ பெரிய மோகினி.
ஆ அச்சோ
சும்மா சின்ன வீடு மாதிரி வந்து கப்புன்னு அழுத்திக்கிட்டான்னு வச்சுக்க, அவ சின்ன மோகினிடா.
அச்சோ அச்சோ அச்சோ, அப்படியாயா?
ஆ
ஐயா ஐயோ, என்ன பண்றதுனே தெரியலையா, என்ன பண்றதுனே தெரியல. நீங்க சகலகலா பூசாரின்னு நினைக்கிறேன்.
ஆ,
இந்த மாதிரி பொம்பளைட்ட எது இருந்தாலும் அப்படியே உங்க வாயில பொழிங்க, நான் அப்படியே நினைச்சுக்கிறேன்
என்னை பார்த்தா பொம்பளை பூசாரி மாதிரி தெரியுதா உனக்கு? ஏடா, உன்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் என் தங்கச்சி மறந்துட்டா. அம்மா தங்கச்சி மோகினி எங்கம்மா போயிட்ட?
ஐயா. என் வேலை ஐயா, என் வேலை எப்படியோ இந்த ஊருக்கு வந்து ஒரு வேலைக்கு ரெடி பண்ணிட்டோம்.
மச்சான் மச்சான் மச்சான்
ஐயோ ஏமா, யாருமா நீ?
மச்சான் வா மச்சான், நம்ம நம்ம வீட்டுக்கு போலாம்.
எது வீட்டுக்கா?
ஆ
ஏம்மா நீ ஃபர்ஸ்ட் யாருமா?
மச்சான், ஏன் மச்சான் பயப்படுற? நான் தான் மோகினி. நம்ம பூசாரி பொன்னம்பலம் இருக்காருல்ல, அவரு தங்கச்சி.
என்ன அது மோகினியா?
ஆ
அட போம்மா, உனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னா நீ வந்து என்னைய பிடிச்சிக்காத. எனக்கு என்ன கல்யாணம் வேற ஆகல.
ஐயோ இல்ல மாமா, எனக்கு அதெல்லாம் இல்ல. வா மச்சான், நீ வீட்டுக்கு வா, நான் உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
வா மச்சான் போலாம்.
யோ பூசாரி, எங்கய்யா போயிட்ட? உன் தங்கச்சி படத்துல பாடு, இன்னைக்கு போய் குடும்பமே நடத்திட்டு நடக்குதியா? யோ பூசாரி வாயா.
மச்சான் மச்சான் இங்க ஒரு நிமிஷம் வா. இங்க பாரு மச்சான், நான் உனக்காக வீட்ல கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன், வந்து நீ சாப்பிடு. வா போலாம் வா.
ஐயோ என்னை விட்டுருமா, இந்த வேலைக்கெல்லாம் நான் ஆக மாட்டேமா, என்னை விட்டுருமா.
மச்சான் நான் சொன்னா கேளு மச்சான், வா மச்சான் போலாம்.
யோ பூசாரி எங்கயா போயிட்ட? உன் தங்கச்சி அக்கா போற தாங்கலையா?
மச்சான் வா மச்சான்.
யோ பூசாரி எங்கயா போயிட்ட?
அடடே
ஐயோ வந்துட்டான்.
தங்கச்சி மோகினி இங்கதான் இருக்கியாம்மா? ஆமா, என்னத்துக்கு அந்த ஆள் கையை பிடிச்சிருக்கிற? கையை விட்டுட்டு வா, நான் போலாம்.
அண்ணா, இவர் வந்தாதான் நான் நம்ம வீட்டுக்கு வருவேன்.
ஆ, அவனை எதுக்குமா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்? நீ வாமா போலாம்.
ஆஹா, இந்த மச்சான் வந்தாதான் நான் வருவேன்.
ஆ, என்னது?
யோ யோ பூசாரி, இவளுக்கு பேயெல்லாம் பிடிக்கலையா, வேற ஏதாவது ஆசை வந்துருச்சியா?
ஆ,
அதுக்கு தயார் ராத்திரியானா சுத்திட்டு இருக்கிறா. எதை தெரியாம நீ அந்த வேப்பில எடுத்துட்டு திரிஞ்சிட்டு இருக்கிற. என்னையா நீலாம் ஒரு ஆளு?
டேய், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன வீட்டு வரைக்கும் கொண்டாந்து விட சொன்னால, விட்டா வந்தா விட்டுட்டு போ.
ஆமா அப்படியா?
ஆ, வாமா போலாம்.
சரி,
வா மச்சான்,
நாமளும் காலையில இருந்து அலைஞ்சு பசியில தான் இருக்கிறோம். அவ வேற கோழி அடிச்சு குழம்பு வச்சுக்கிறேன்னு இருக்கிறா. ஃபர்ஸ்ட் வயிற்று நப்புவோம். யோ பூசாரி, சரியா?
தேவைதான். ஆ
நானும் வேலை இல்லாம தான் சுத்திட்டு இருந்தேன்.
ஆ ஆ, அப்பா வந்துட்டாயா?
ஏதோ உன் தங்கச்சி மூலியமா பெரிய வேலை கிடைக்க மாட்டேங்குது. வா போய் பண்ணிடுவோம்.
வா மச்சான்.
ஆ சரி வா போலாம்.
மன்னர் பெருமானே, தனது ஒப்பற்ற கலைத்திறமையால் நமது நாட்டிற்கே மிகுந்த பெருமை தேடி தந்திருக்கும் சிற்பி சேந்தனாருக்கு இந்த அவையோர் அறிய தங்கள் திருக்கரங்களால் தக்க பரிசும் பாராட்டும் வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அவையோர்களே, இங்கு கூடியுள்ள பல்லவன் நாட்டு குடிமக்களே, நமது நாட்டை சிற்பக்கலையிலே தலைசிறந்த நாடாக விளங்கச் செய்திருக்கும் நமது சிற்பி சேந்தனாருக்கு உங்கள் முன்னிலையில் எனது சார்பாகவும் இந்த அவையின் சார்பாகவும் எனது மனமுவந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு இந்த பொன்முடிப்பை அரசாங்கத்தின் அன்பு பரிசாக அவருக்கு வழங்குகின்றேன்.
அரசே, இத்தனை மாபெரும் சபையில் இந்த எளியோனை பாராட்டி பரிசும் வழங்கி என் மேல் அளவு கடந்த அன்பு காட்டும் தங்களுக்கு என் உள்ளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அரசே.
சேந்தனாரே, இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கிறேன். இன்று முதல் நீங்கள் இங்கேயே தங்கியிருந்து இந்த காஞ்சி மாநகரமே காண்போர் வியக்க வண்ணம் கைலாயநாதனுக்கு ஒரு திருக்கோயில் அமைத்துக் கொடுக்க வேண்டும். அதில் காண்போரை கவரும் வண்ணம் சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்திருக்க வேண்டும். உலகிலேயே இப்படி ஒரு கோயில் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமானதாக இருக்க வேண்டும். உங்கள் மேல் நான் வைத்திருக்கும் உயர்ந்த நம்பிக்கையால் இந்த பெரும் பொறுப்பை உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். இந்த ஆலய நிர்மாணத்திற்காகும் அனைத்து பொருட்செலவுகளும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும்.
ஆஹா, இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு அந்த ஆண்டவனே இட்டிருக்கும் கட்டளை என்றே கருதுகின்றேன். தங்களின் அன்பு வேண்டுகோளை என் சிறமேல் கொன்று இந்த ஆலய பணியை சிறப்புடன் நிறைவேற்றி தருகின்றேன் அரசே.
அரசே, இடையில் குறுக்கிடுவதற்கு என்னை மன்னிக்க வேண்டும். ஆலய திருப்பணிக்காக அரசாங்க பொக்கிஷம் அனைத்தும் செலவிடுவது எனக்கு அத்தனை உகந்ததாக படவில்லை. இந்த செலவுகளை எல்லாம் சரிகட்ட நாட்டு மக்களுக்கு புதிதாக ஏதேனும் வரி விதிப்போமே, அதுதான் பொருத்தமானதாக இருக்கும்.
சேனாதிபதியாரே,